ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, வங்கியில் கடன் வாங்கியிருக்கீங்களா? உடனே உங்களுடைய வங்கியில் பேசி உங்களுடைய வங்கி கடனை வட்டி விகிதத்தை குறைக்கலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு வங்கியும் இந்திய ரிசர்வ் வங்கியின் ரெபோ ரேட், அதாவது ரெபோ வட்டி விகிதத்தை பொறுத்தே தங்களது வட்டி விகிதத்தை நிர்ணயிக்கும். இந்திய ரிசர்வ் வங்கி ரெபோ விகிதத்தை குறைத்தால்
வங்கிகளும் வட்டி விகிதத்தை குறைக்கும்.
காரணம், இப்போது வங்கிகள் இந்திய ரிசர்வ் வங்கியிடம் வாங்கியிருக்கும் கடன்களுக்கு குறைந்த வட்டி மட்டுமே கட்டும். ஆனா இந்திய ரிசர்வ் வங்கி ரெபோ வட்டி விகிதத்தை குறைத்த உடனே வங்கிகள் தங்களது வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வட்டி விகிதத்தை குறைத்து விடாது. இந்த வட்டி விகிதத்தை குறைப்பை பெற வாடிக்கையாளர்கள் கடன் பெற்று 3 ஆண்டுகள் முடித்திருக்க வேண்டும். குறிப்பிட்ட வாடிக்கையாளர்கள் ஃப்ளோட் ரேட்டிங் வட்டியில கடன் பெற்றிருக்க வேண்டும். இந்திய ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய அறிக்கையின்படி கடந்த 1ஆம் தேதி முதல் வங்கிகள் தங்களது வாடிக்கையாளர்களுக்கு ரெபோ வட்டி விகிதத்தில் ஏற்பட்ட வட்டி ரெபோ வட்டி விகிதத்திற்கு ஏற்ப வட்டியை குறைக்க 3 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டியதில்லை. புளோட்டிங் வட்டியில கடன் பெற்றிருப்பவர்களுக்கு உடனே அந்த சலுகையை வழங்கலாம். இந்த ஆண்டுல இதுவரை 3 முறை ரெபோ வட்டி குறைப்ப அறிவித்துவிட்டது இந்திய ரிசர்வ் வங்கி. இதனால புளோட்டிங் வட்டி கடன் பெற்ற வாடிக்கையாளர்கள் தங்களது வங்கிகளிடம் பேசி வட்டி குறைப்ப பெறலாம். மேலும் இந்திய ரிசர்வ் வங்கி புளோட்டிங் வட்டியிலிருந்து பிக்சட் வட்டிக்கு வாடிக்கையாளர்கள் தங்கள் கடனை மாற்றும் விதமான அறிவிப்பையும் அறிவிக்க உள்ளது. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் ரெபோ விகிதம் எவ்வளவு கூடினாலும் வாடிக்கையாளர்கள் தங்களது வட்டி விகிதத்தை கட்டுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளலாம் எனவும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த ஒரு அறிவிப்பு மூலமா ரிசர்வ் வங்கி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாராவது வங்கியில கடன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னாக்கா பிக்சட் ரேட்ல ஒரு வட்டி விகிதம் போட்டிருப்பாங்க, இல்லைனாக்கா ஃப்ளோட்டிங் ரேட்ல ஒரு வட்டி விகிதம் போட்டிருப்பாங்க. இந்த ஃபிக்ஸட் ரேட்னாக்கா நீங்க வந்து இப்போ லோன் வாங்குறப்போ எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு போடுறாங்களோ அதுதான் உங்களுடைய லோன் முடிகிற வரைக்கும் நீங்க வந்து கட்ட வேண்டியதாக இருக்கும். இடையில ரெபோ ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இல்லை டிக்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுடைய வட்டி விகிதத்தை நீங்க வந்து பெற முடியாது. இதுவே ஃப்ளோட்டிங் ரேட்ல உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்கனாக்கா நீங்க வங்கியில் ஏற்படக்கூடிய ரெபோ ரேட்டு எப்போல்லாம் அதிகமாகுதோ அப்போல்லாம் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகும். எப்போல்லாம் ரெபோ ரேட் வந்து குறையுதோ அதே போல் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து குறையும். ஸோ இது வந்து ஃப்ளோட்டிங் ரேட்டில் இன்ட்ரெஸ்ட் வாங்கினவங்களுக்கு இந்த சலுகை வந்து வழங்குது. ஸோ இந்த சலுகையெல்லாம் நீங்கள் வந்து பெறணும்னாக்கா குறைந்தது 3 வருஷம் நீங்கள் வந்து லோன் வாங்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த 3 வருஷம் நீங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கீங்க, லோன் கட்டிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஃப்ளோட்டிங் ரேட்டில் இன்ட்ரெஸ்ட்ல இருக்கீங்கனாக்கா நீங்கள் உடனடியாக பேங்க்ல போயிட்டு இது போல ரெபோ ரேட் வந்து இப்போ 3 முறை வந்து குறைவு பண்ணியிருக்காங்க. இதனால் வங்கியினுடைய வங்கி கடன்கள் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கும் வந்து ரெபோ ரேட் வந்து குறைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி 3 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு ரெபோ ரேட்டு குறைஞ்சதால இந்த இன்ட்ரெஸ்ட்டும் குறைச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா உடனடியாக அது வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். உடனே நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் பேங்க் அணுகி நீங்கள் வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து குறைச்சிக்கலாம். இதுவே ஃபிக்ஸட் ரேட்டில் இருந்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு லோன் வழங்கியிருந்தாக்கா நீங்கள் வந்து இதை மாற்றம் பண்ண முடியாது. இதுக்கான வழிவகைகளும் வந்து ரிசர்வ் வங்கி உடனடியாக அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ஃபிக்ஸட் ரேட் வட்டினா என்ன, ஃப்ளோட்டிங் ரேட் வட்டினா என்ன அப்படின்ற டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியலனாக்கா ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்லையும் கொடுத்துருக்கேன். தேவைன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வங்கி கடன் வாங்கியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுடைய வங்கி அணுகி இது போல் விவரத்தை தெரிவித்து நீங்கள் எந்த ரேட்டில் லோன் வாங்கியிருக்கீன்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வட்டியை குறைத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த ஒரு அறிவிப்பு வந்து லோன் வாங்கின மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.